நிறைய நிறைய விஷயங்களை பத்தி சொல்றீங்க, பிரபஞ்சத்தை பத்தி சொல்றீங்க, நேற்று இன்று நாளை எல்லாம் சொல்றீங்க, இந்த ஆன்மீகத்தை போல இருக்கிறது நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம். இருந்தாலும் அது சைக்காலஜியை பத்தி சொல்றீங்க, இருந்தாலும் நீங்க சொல்றது வந்து எனக்கு முதல்ல புரியல. நான் மட்டும் இல்ல, நிறைய பேரு அந்த மாதிரிதான் இருக்கிறாங்களே, ஏன் அப்படி எல்லாருமே அவங்கள பத்தியே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நீ உனக்கு அந்த சுயத்தை பற்றின ஒரு உனக்கு என்று இருக்கும் அந்த ஒரு கான்பிடன்ஸ், உனக்கு உன் மீது அந்த நம்பிக்கை என்கின்ற ஒரு விஷயம் வந்து பூரணமாக இல்லாத பொழுதுதான் உனக்கு இந்த சுயத்தின் மீது உனக்கே ஒரு கவலை என்கின்ற ஒரு விஷயம் வந்து விடுகிறது. உனக்கே தெரியும், உலகத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்சல்யூட்டா தவறுகள் இல்லாத அந்த யுனிக் பர்சன் என்று யாராவது இருக்கிறார்களா? கண்டிப்பாக இல்லை. நீ வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்ல இருக்கிற அப்படின்னு வச்சுக்கோ, யாருமே நூறு பர்சன்ட் கிடையாது. நீ இப்போ ஒரு அறுபது சதவீதத்துல இருக்கிற. அப்பொழுது நீ வந்து அந்த நூறு சதவீதத்துல இருந்து உன்னை நீ பார்க்கும் பொழுது, அதாவது நீ அந்த நூறு சதவீதத்துக்கு உன்னை வைத்துக் கொண்டு அந்த செல்ஃப் அஃபர்மேஷன் என்கிற விஷயத்தை வைத்துக்கொண்டு நீ பார்க்கும் பொழுது நிறைய நேரம் உன்னை வந்து உம் தாழ்த்தி தாழ்த்தி பார்க்கும் அந்த மனோபாவமானது உன்னிடம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஸோ மற்றவர்களுக்கு கொடுப்பது, அந்த contribution to the other person என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஸோ இந்த விஷயத்தை நீங்க சொல்றீங்களே, எப்ப பார்த்தாலும் மத்தவங்களுக்கு கொடு மத்தவங்களுக்கு கொடு அப்படின்னு. ஸோ மத்தவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தா அப்படின்னா நான் வந்து குறைந்து போக மாட்டேனோ? செல்ஃப் சாக்ரிஃபைஸ், நம்ம சாக்ரிஃபைஸ் சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றோம். ஸோ அப்படின்னா நான் என்கின்ற என்னை முழுவதுமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கடைசியில் நானே காணாம போயிடுவேனா? நண்பர்களே, தியானத்தின் பயன்கள் என்பது மிக மிக அதிகம். அதை நாம் தினம் தினம் செய்யும் பொழுதுதான் அதன் பலனை நம்மால் பூரணமாக அனுபவிக்க முடியும். அந்த சுயத்தின் மதிப்பு எப்பொழுது தெரிகிறது? நாம் வந்து மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த ஒரு செயல், அதன் மூலமாக அந்த சுயத்தின் மதிப்பு என்பது அதிகமாகின்றது.
ஸோ
அது அந்த புத்தகத்துல அந்த இளைஞருக்கும் அந்த பெரியவருக்கும், இந்த பிலாசபர் அவர்களுக்கும் இருக்கும் நடக்கும் அந்த உரையாடல். நிறைய நிறைய விஷயங்களை பத்தி சொல்றீங்க, பிரபஞ்சத்தை பத்தி சொல்றீங்க, நேற்று இன்று நாளை எல்லாம் சொல்றீங்க, இந்த ஆன்மீகத்தை போல இருக்கிறது நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம். இருந்தாலும் அது சைக்காலஜியை பத்தி சொல்றீங்க, இருந்தாலும் நீங்க சொல்றது வந்து எனக்கு முதல்ல புரியல.
ஸோ முதல்ல என்ன நீங்க சொல்றீங்க? முதல்ல நான் என்கின்ற அந்த சுயத்தை, ஐ என்கின்ற விஷயத்தை வந்து நான் வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும், அது யாரு என்ன என்பதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, அடுத்து நீங்க சொல்றீங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை நடந்தாலுமே அது it is an interpersonal, அதாவது எனக்கும் உங்களுக்கும் நடக்கும் ஒரு விஷ-, விஷயம்தான். எனக்கும் என் பாஸ்க்கும் நடக்குது, எனக்கும் என் நண்பருக்கும் நடக்கிறது, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் நடக்கின்றது, எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் நடக்கிறது. ஸோ எனக்கும் யாரோ ஒருவருக்கும் நடக்கும் ஒரு விஷயம். ஸோ அதுல வந்து முதல்ல நான் என்கின்ற அந்த சுயம் இருந்தது, பிறகு நான், அப்புறம் நீ, இரண்டு பேர் அதுல இருக்கிறது, I and you, இரண்டு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்ப நீங்க அடுத்து என்ன சொல்றீங்க? கான்ட்ரிபியூட் டு அதர்ஸ், மத்தவங்களுக்கு அந்த சேவையை செய், அந்த நேரத்தை செய் அப்படின்லாம் சொல்றீங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த நான், நீ என்கின்ற ஒரு விஷயத்தை தாண்டி அந்த சமூகம் என்கின்ற ஒரு விஷயம், கம்யூனிட்டி என்கின்ற ஒரு விஷயம் வருகிறது. இது, இதுதான் நான் வந்து புரிந்து கொண்ட விதம். ஸோ இந்த ஆர்டர்ல வந்து நான் வந்து எடுத்துக்கிடலாமா? மற்றவர்களுக்காக இருக்கும் அந்த ஒரு விஷயம், மற்றவர்களுக்காக அந்த மெனக்கிடுவது. ஆனா என்னதான் இருந்தாலும் சரி, கடைசியில வந்து நான் வந்து என்னை பத்தின கவலை வந்து எனக்கு நிறைய இருக்கிறதே, ஏன் கவலைப்படுறேன்? நான் மட்டும் இல்ல, நிறைய பேரு அந்த மாதிரிதான் இருக்கிறாங்களே, ஏன் அப்படி எல்லாருமே அவங்கள பத்தியே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நீ உனக்கு அந்த சுயத்தை பற்றின ஒரு உனக்கு என்று இருக்கும் அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ், உனக்கு உன் மீது அந்த நம்பிக்கை என்கின்ற ஒரு விஷயம் வந்து பூரணமாக இல்லாத பொழுதுதான் உனக்கு இந்த சுயத்தின் மீது உனக்கே ஒரு கவலை என்கின்ற ஒரு விஷயம் வந்து விடுகிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து ஆங்கிலத்துல சொல்ற எக்ஸசிவ்லி செல்ஃப் கான்சியஸ், நீ உன்னை பத்தியே ரொம்ப யோசிக்கிற, தேவைக்கும் அதிகமான விஷயத்தில் வந்து உன்னை பத்தி ரொம்ப ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க. எப்படிங்க டூ கான்சியஸ் வந்து என்ன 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 நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி உன்னை பற்றியே, எனக்கு என்ன நடக்கிறது என்பதை பற்றியே நீ அதிகமாக யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த ஒரு விஷயம்தான் நீ வந்து உன்னை பத்தியே ரொம்ப அதிகமாக யோசிக்கும் பொழுது you become too self conscious. ஒரு கூட்டத்தில் இருக்கும் பொழுதோ இல்ல தனியாக இருக்கும் பொழுதோ ஏதோ ஒன்று ஒரு படபடப்பு, நம்ம எதுவும் சரியா செய்யலையா, நமக்கு எதுவும் கரெ-, கரெக்டா நடக்கலையா, இல்ல நம்ம கரெக்டா பண்றோமா தப்பா பண்றோமா என்கின்ற ஒரு விஷயமே உன்னிடம் அதிகமாக இருக்கின்றது. ஸோ அதுவே உன்னை வந்து, நீங்க சொல்றது சரிதாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு போறேன்னா, ஒரு மீட்டிங் போறேன்னா, எனக்கு வந்து அங்க பேசுறதுக்கே ஒரு தயக்கம் இருக்கிறது. கூட்டத்துல எங்க நம்மளை பார்த்து ஆஹ் சிரிச்சிருவாங்களோ, நம்ம சொல்றது வந்து இதெல்லாம் ஒரு பாயிண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்களோ, இல்லைன்னா நம்மள ஏதோ மட்டமா பேசுறாங்க, ஆஹ் உட்காரு நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும் என்ற விதமாக சொல்லிவிடுவார்களோ என்கின்ற ஒரு விஷயத்தினாலேயே நான் வந்து இந்த கூட்டத்தில் இருக்க வந்த ஒரு விஷயத்தை வந்து என்னையே நான் வந்து கீழே போட்டுக்கிறேன். ஸோ அந்த பிரேக்கை போடுறோமே, அதை வந்து என்ன பண்றது? நான் நீ நிறைய பேர், நீ மட்டும் கிடையாது, இந்த பிரேக் போடுற அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும் ஒரு பிரச்சனை தான். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. எதுக்காக? அதாவது நீ வந்து அந்த கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிற அப்படிங்கிறது வந்து அந்த சின்ன குழந்தைத்தனமாக, அது it's an Innocent behaviour. கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து உன்னோட உள் இருந்து வரும் அந்த ஒரு உன்னதமான ஒரு விஷயம். ஆனா அந்த உன்னதத்தை நீ வந்து தடுக்கிற. நீ வந்து தனியா இருக்கும் பொழுது உன்னால அந்த உன் அந்த இன்னசென்ட் நேச்சர்னு சொல்றோம் இல்லையா, அந்த குழந்தைத்தனமான அந்த ஒரு ஆஹ் ம- மனித தன்மையை உன்னால உணர முடியுதா? ஆமா, கண்டிப்பா. நான் தனியா இருக்கும்போது நான் பாட்டு பாடுறேன், டான்ஸ் ஆடுறேன், என்னால சந்தோஷமா இருக்க முடியுது. ஸோ தனியா இருக்கும்போது நீ வந்து ஒரு ராஜா மாதிரி இருக்கிற, அப்படித்தானே? ஆமா, தனியா இருக்கும்போது மட்டும் நான் வந்து கண்டிப்பா எனக்கு நானே ராஜா, எனக்கு வந்து பிரச்சனையே இல்லை, நான் வந்து தனியா இருக்கும்போது நல்லா தான் இருக்கிறேன். ஆனா அதே இது மற்றவர்கள் கூட இருக்கும் பொழுது என்னால அந்த மாதிரி இருக்க முடியல. நீ வந்து என்ன செய்யணும்னா, இப்போ நான் வந்து நான் நான் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து இப்ப இந்த நாம் என்கின்ற விஷயத்திற்கு வர வேண்டும்.
அது
முதல்ல நீ வந்து உன்னை நீ வந்து முதல்ல செல்ஃப் அக்செப்டன்ஸ், நீ வந்து உன் அந்த சுயத்தை முழுமையாக ஒத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து மற்றவர்களும் அந்த நல்லவர்கள், மற்றவர்கள் மேலும் அந்த நம்பிக்கை, just keep that confidence in the other person. மற்றவர்கள் மேல் உன் மேல நம்பிக்கை வைக்கிற மாதிரி மற்றவர்கள் மேலும் அந்த நம்பிக்கையை வைக்க கற்றுக்கொள். கான்ஃபிடன்ஸ் அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்கின்ற விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன், திரும்ப திரும்ப அதை நீ உன்னுடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா. சோ இதை மூன்றும் வைத்துக் கொண்டாலே போதும், அந்த சுயம் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு அந்த முழுமையான ஒரு மதிப்பு கிடைத்துவிடும். சோ நான் வந்து என்னால இன்னும் கொஞ்சம் அந்த எதிர்மறை விஷயத்திலிருந்து நேர்மறை விஷயமாக என்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்ற முடியும்.
நீ வந்து
அந்த உனக்கே தெரியும், உலகத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்சல்யூட்டா தவறுகள் இல்லாத அந்த யுனிக் பர்சன் என்று யாராவது இருக்கிறார்களா? கண்டிப்பாக இல்லை. நீ வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்ல இருக்கிற அப்படின்னு வச்சுக்கோ. யாருமே நூறு பர்சன்ட் கிடையாது. நீ இப்போ ஒரு அறுபது சதவீதத்துல இருக்கிற. அப்பொழுது நீ வந்து அந்த நூறு சதவீதத்திலிருந்து உன்னை நீ பார்க்கும் பொழுது, அதாவது நீ அந்த நூறு சதவீதத்துக்கு உன்னை வைத்துக் கொண்டு அந்த செல்ஃப் அஃபர்மேஷன் என்கிற விஷயத்தை வைத்துக்கொண்டு நீ பார்க்கும் பொழுது நிறைய நேரம் உன்னை வந்து உம் தாழ்த்தி தாழ்த்தி பார்க்கும் அந்த மனோபாவமானது உன்னிடம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
விஷயம்.
ஸோ நான் வந்து அப்படின்னா என்னை தாழ்த்தி கொண்டு அந்த ஒரு கீழே இருக்கும் அந்த நிலையிலேயே இருந்த மாட்டேன் இருந்துவிட மாட்டேனா அப்படின்னு. இல்ல, கண்டிப்பாக இருக்காது. நீ அந்த அதிரசத்திலே இருக்க மாட்ட. அதுல இருந்து நீ வந்து கீழே போக மாட்ட. ஏன்னா நீ வந்து முழுமையாக ஒத்துக்கொண்டாய் உன்னை பற்றி. அதனால கண்டிப்பாக அதிலிருந்து உன்னை நீ மேலே கொண்டு வத போவதற்கான வாய்ப்புகளைத்தான் நீ வந்து திரும்ப திரும்ப செய்வாயே தவிர அந்த உன்னை கீழே திரும்ப திரும்ப தள்ளி கொண்டு, ஏன்னா உனக்கு தெரியும் நீ என்னன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு, அதுக்கும் கீழே உன்னால போக முடியாது. ஏன்னா உனக்கு தெரியும் நீ எந்த லெவல்ல இருக்கிற, முழுமையா அக்செப்ட் பண்ணு. அதன் பிறகு அதிலிருந்து மேன்மை தான் வரும். ஸோ மற்றவர்களுக்கு கொடுப்பது, the contribution to the other person என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஸோ இந்த விஷயத்த நீங்க சொல்றீங்களே, எப்ப பார்த்தாலும் மத்தவங்களுக்கு கொடு மத்தவங்களுக்கு கொடு அப்படின்னு. ஸோ மத்தவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தா அப்படின்னா நான் வந்து குறைந்து போக மாட்டேனோ. செல்ஃப் சாக்ரிஃபைஸ், நம்ம சாக்ரிஃபைஸ் சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றோம். ஸோ அப்படின்னா நான் என்கின்ற என்னை முழுவதுமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கடைசியில நானே காணாம போயிடுவேனா? நிறைய நேரம் பெண்கள் நிறைய நினைக்கும் விஷயம் அப்படியே நானே என் வீட்டுல நான் என்னை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. என்ன நான் வீட்டுல இருக்கேனா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேன். இதெல்லாம் என்ன கடைசியில நான் என்கின்ற அந்த ஒரு விஷயம் காணாமல் போய்விடுவேனா இந்த செல்ஃப் சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற விஷயத்து மூலமா? இல்ல, கண்டிப்பாக கிடையாது. இந்த நான், அதாவது ஐ அப்படிங்கிற விஷயம் வந்து it will never get rid of. அது வந்து என்றைக்குமே அழிந்து போக விடு, யாராலையும் அதை வந்து அழி அழிவுக்கு கொண்டு வர முடியாத ஒரு விஷயம். அதாவது நாம் நம்முடைய அந்த முழுமையான நான் யார் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த நான் என்கின்ற ஒரு விஷயமே நமக்கு இருக்கிறது. சோ இந்த முழுமையான நான் பொழுது நம்முடைய அந்த மதிப்பு என்கின்றது நமக்கு தெரியுது. சரி, அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன, இப்போ வந்து ஒரு சுச்சுவேஷன் நிறைய வீடுகள்ல இருப்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நைட்ல எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அப்போ ஆஹ் குழந்தைங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்க ரூமுக்கு அடுத்து படிக்கிறதுக்கோ இல்லைன்னா தூங்குறதுக்கோ கிளம்பி போயிட்டாங்க. கணவர் வந்து அங்க ப சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓகே கொஞ்சம் ரிலாக்ஸா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. மனைவிக்கு அங்க வந்து பாத்திரங்கள் நிறைய இருக்குது, கிச்சனை கிளீன் பண்ணணும், கிச்சன் க்ளோஸ் பண்ணணும், அடுத்த நாளைக்கு என்னன்னு பண்ணணும் என்று விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த இடத்தில் அந்த குதூகலமாக ஏதாவது ஒரு பாட்டை நல்லா அழகா என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, என் என்னுடைய இந்த ஒரு சூழ்நிலையை ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக மாற்றுவது என்பது அந்த பெண்மணியின் குறிக்கோளாக இருக்கும் பொழுது, how you contribute to others என்கின்ற ஒரு விஷயம் உனக்கு வரும் பொழுது அந்த இடத்தில் உன்னால் அந்த சந்தோஷத்துடன் அந்த வேலையை செய்ய முடியும். அதை செய்யும் பொழுது எல்லாமே நம்மிடம்தான் இருக்கு. சோ அந்த இடத்துல வந்து அந்த சுயம், அந்த பெண் வந்து அந்த சுயம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து குறைகிறதா, மதிப்பு குறைகிறதா? இல்லை. அந்த நான் என்ன செய்ய முடியும், என்னால என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நினைக்கும் பொழுது அந்த சுயத்தின் மதிப்பு என்பது அதிகமாகத்தான் மாறுகின்றே தவிர குறைவது இல்ல அழிந்து போவது என்கின்ற ஒரு விஷயம் நிகழாது. நம்ம பார்க்கிறோம் இந்த இன்டர் டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், மற்றவங்கள டிபெண்டா இருக்கிறோமா இல்ல ஆஹ் அவர்கள் மீது சார்ந்து இருக்கிறோமா, சார சார்ந்து இல்லாமல் இருக்கும் அந்த வாழ்க்கை இருக்குமா? எஸ், எல்லாவற்றிலும் அந்த ஒரு இன்டர் டிபெண்டன்ஸ், நம்ம வந்து தனியாக இல்லை, நான், நீ, இந்த சமூகம் எல்லாம் சேர்ந்து கூட்டாக செய்ய செயல்படும் ஒரு அழகான விஷயம்தான். அதன் மூலமாக என்னுடைய சுயம், உங்களுடைய சுயம், எல்லாருக்குமே அந்த சுயத்தின் மதிப்பு என்பது அழகாக விளங்கி விடுகிறது. சோ நான் யார், இந்த சுயத்தின் மதிப்பு என்ன என்பது புரிந்து கொள்வதற்கு மற்றவர்களுக்கு அளிக்கும் அந்த சேவை, அந்த பங்களிப்பு என்பது எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். சரி, இப்போ சில உதாரணங்களை வைத்து பார்ப்போம். நாம் ஆஹ் நான் வந்து டீச்சரா வேலை பார்த்திருக்கேன். ஆனா இப்ப வந்து எனக்கு முழுமையா அந்த ஸ்கூலுக்கு போய் செலவு செய்யற நேரம் அந்த அளவுக்கு எனக்கு கிடைக்கல, என்னுடைய உடல் ஒத்துழைக்கல. அப்போ சரி, நான் வந்து சில குழந்தைகளுக்கு, அதாவது பார்ட் டைமா சில எடுத்து போகலாம்னு நினைக்கிறேன். ஒரு முழுமை ரொம்ப நேரம் இருக்க முடியாது, just one hour two hour மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ நான் வந்து ஒரு மென்டரா ஒரு ஸ்கூலுக்கு, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறேன்னு வைத்துக்கொள்ளலாம். அப்பொழுது அது வந்து என்னுடைய ஆஹ் நான் படிச்ச படிப்புக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து என்னை கீழே தரம் தாழ்த்தி கொள்ளும் ஒரு விஷயமா என்று பார்த்தோம்னா என்னுடைய அந்த மதிப்பு வந்து சரி, அந்த ஒரு பெரிய ஸ்கூல்ல ஒரு பெரிய நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தா தான் எனக்கு வந்து மதிப்பா, இல்ல இப்படி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் ஒரு பணமே இல்லாம ஒரு வாலண்டரி சர்வீஸ் பண்ணும்போது அதனால எனக்கு என்னை வந்து மதிக்கிறாங்களா, என்னை வந்து மதிக்கலையா அப்படிங்கிற விஷயம். எஸ், நான் வந்து அந்த செல்ஃப் ஒர்த், என்னுடைய மதிப்பு என்கின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு முழுமையாக எப்படி அந்த குழந்தைகளுடன் என்னுடைய என்னுடைய அந்த அறிவை நான் பகிர்ந்து கொள்வதால் என்னுடைய மதிப்பு என்பது எந்த கணத்திலும் எந்த ஒரு காலத்திலும் குறைவதற்கான வாய்ப்பு என்பது கிடையவே கிடையாது இல்லையா? யாராலும் என்னுடைய என்னுடைய அறிவை எடுத்து போக முடியுமா? கிடையாது. என்னால கொடுக்க கொடுக்க அது என்கிட்ட வந்துருக்கு. ஏன்னா நான் இன்னும் கொஞ்சம் படிக்கதான் செய்வேன், புதுசா கான்செப்ட் படிச்சுக்குவேன், கம்ப்யூட்டர் அதுல புதுசா என்ன வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்குவேன். ஸோ எல்லா எப்பொழுதுமே நான் என்னை மெருகூட்டி கொண்டே இருக்கின்றேன். ஸோ இப்போ இன்னும் ஒரு சின்னதா ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு கம்யூனிட்டியில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அப்படின்ட்டு இருக்கிறேன். அப்பொழுது நான் வந்து முந்தி வேலை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து வேலைக்கு போகல, குழந்தைங்களை பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து வீட்டுல இருக்கிறேன். வீட்டுல இருக்கு. ஸோ நான் படிச்சிருக்கேன், ஒரு எம்பிஏ படிச்சிருக்கேன். ஆனா இப்போ எங்கேயும் வேலைக்கு போகாம வீட்டுலதான் இருக்கேன், குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால எனக்கு இப்போ இப்போ குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஸ்கூலுக்கு போற டைம் போ இருக்கு போக அந்த டைம்ல வந்து எனக்கு நேரம் இருக்கு. ஸோ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து அப்போ எங்க நம்ம என்னுடைய கம்யூனிட்டியில இருக்கிற இடத்த பாக்குறேன். அது வந்து அந்த இடத்துல வந்து அவ்வளவா ஆஹ் செடி என்று எதுவும் வளர்க்காமல் சும்மா இருக்கிற ஒரு நிலமா இருக்குது. ஸோ அந்த நிலத்தை பார்க்கும் பொழுது சரி இங்கேயே நாம வந்து ஒரு கம்யூனிட்டிய மாதிரி ஒரு ஒரு காய்கறி வளர்க்கும் ஒரு தோட்டமாக இதை மாத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அது எனக்குள் வந்த ஒரு விஷயம்தான். எனக்கு வந்து பிடிக்கும், அதாவது தோட்டம் வைக்கிறது தான். ஆனா வந்து முடியாது. ஆனா இந்த இடத்துல ஒரு இடம் இருக்குது. ஸோ நான் வந்து அதுக்கான முயற்சிகளை செய்யறேன், கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்காக பேசுறேன். அது வந்து இப்ப எழுதி கொடுக்குறேன், லெட்டர் எழுதி கொடுக்குறேன். அவங்க வந்து பெர்மிஷன் கேட்கறதுக்காக எல்லா மெம்பர்ஸையும் அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா ஓகே வருது. அதுக்கப்புறமாக சரி என்று அதுக்காக ஒரு குழுவை சேர்த்து கொண்டு என்னெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யலாம் என்று நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கலந்து கொண்டு என்னுடைய ச நேரத்தை செலவு செய்து அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதுல வந்து நம்ம எப்படியும் கரெக்டா பண்ண மாட்டோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா அது படிப்பினைகள் வந்து தவறுகள் செய்து அதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் கற்றுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வருஷத்துல பார்த்தோம்னா ஒரு அழகான ஒரு தோட்டம், ஒரு பெரிய காய்கறி தோட்டம். சின்ன இடம் வந்து சின்னதுதான், ஆனா அதுலயுமே நீங்க வந்து எப்படி ஒன்றின் மேல் ஒன்றாக வளர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கற்றுக்கொண்டு அதை நீங்க வந்து அழகாக செய்து அதன் மூலமாக உங்களுடைய கம்யூனிட்டிக்கே, அதாவது குறைந்த விலை ஆர்கானிக்கா வளர்த்த காய்கறிகளை அந்த தோட்டத்துல இருந்தே சப்ளை செய்து நிறைய நிறைய விஷயங்கள், you just become a role model. So நீங்கள் அந்த நான் எம்பிஏ படிச்சிருக்கேன்ப்பா என்கின்ற விஷயத்திலிருந்து நான் இப்பொழுது இருக்கும் அந்த விஷயம் என்னை தாழ்த்தி கொண்டேனா? கிடையவே கிடையாது. அதுவும் நீங்கள் தான், இதுவும் நீங்கள் தான். ஆனால் நீங்க வந்து எதையும் இழக்கவில்லை. அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க, கண்டிப்பாக இல்லை. அந்த ஒரு விஷயம் வந்து உங்களை மெருகூட்டுவதற்காக வந்த ஒரு விஷயம்தான். அதை நாம் நிறைய நேரம் உணர்ந்து கொள்வதில்லை. உங்களுடைய மதிப்பு என்பது உங்களுக்கு விளங்க வைப்பதற்காகத்தான் இந்த சமூகமே நம்மை சேர்ந்து வேலை செய்யும். நீங்களும் அதற்காகத்தான் இருக்கீங்க. சோ இந்த சுயத்தை இழப்பது என்பது கிடையாது. சுயத்தின் மதிப்பை உணர்வதுதான் நிறைய நேரம் கஷ்டமா இருக்கும். சுயத்தின் மதிப்பை நாம் உணர்வோம். ஸோ இன்று இந்த தகவலுடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாய்ப்பு தந்ததற்கு மிகவும் நன்றி.